Karthigai Deepa serial February பதினொன்று நாளைக்கு இந்த எபிசோட ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஐஸ்வர்யா மயக்கம் மட்டும் விழுந்ததாக பார்த்துட்டு நம்ம அபிராமி ரொம்ப ஷாக் ஆகி டாக்டரை கூப்பிட்றாங்க. டாக்டர் வந்து நேராக ஐஸ்வர்யாவை செக் பண்ணி பார்த்துட்டு நேராக அருணை பார்த்து அருணோட கையை பிடிச்சி கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, இது மாதிரி ஐஸ்வர்யா வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா வந்துட்டு ஐஸ்வர்யா கிளம்பி நிற்கிறாங்க. கிளம்பி நின்று என்னாச்சு அப்படின்னு கேட்க அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, அஞ்சு வருஷமாக உனக்கு குழந்தை இல்லாததை பார்த்துட்டு எல்லாரும் என்னென்ன பேசுனாங்க, உன்னைய மலடின்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கப்புறம் எல்லார் வாயையும் அடிக்கிற மாதிரி நீ கர்ப்பமாக இருக்கமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷப்பட்டு கண் கலங்குறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த மாதிரி நேரத்தில் தான் நீ சந்தோஷமாக இருக்கணும், இப்படியெல்லாம் சோகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ஐஸ்வர்யாவும் சரித்த அப்படிங்கிறாங்க. அப்புறமா வந்துட்டு அபிராமி நேராக வந்துட்டு மீனாட்சியை பார்த்து, இங்கே பாரு, இனிமேல் நீ தான் ஐஸ்வர்யாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாட்சியும் சரித்த அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம அபிராமி நேராக அந்த டாக்டரை பார்த்துட்டு, இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருக்கிற அந்த வைர மோதிரத்தை எடுத்து அந்த டாக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. டாக்டர் அந்த வைர மோதிரத்தை வாங்கிக்கிறாங்க. அப்புறமா டாக்டர் அந்த இடத்துலேருந்து போன பிறகு வீட்டுக்கு யார் வராங்கன்னா நம்ம ஐஸ்வர்யாவோட அம்மா வராங்க. அவங்கள பார்த்துட்டு ஐஸ்வர்யா ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ அம்மா கேட்குறாங்க, என்னாச்சுமா ரொம்ப டல்லாக இருக்கு அப்படின்னு. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, எல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான், உங்கள் பொண்ணு கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, இங்கே எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா வந்து நேராக அந்த அம்மாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு வணக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து தீபாவை மறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி சொல்கிறாங்க, ஐஸ்வர்யா உங்கள் அம்மாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போமா அப்படின்னு. ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் மீனாட்சி நேராக அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நாங்கள் அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டிக்கிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஐஸ்வர்யாவும் ஐஸ்வர்யாவோட அம்மாவும் பேசிக்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, பாத்தியா என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எதுக்குமா நான் கர்ப்பமாக இருக்கிற மாதிரி நடிக்க சொன்னேன் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, பாத்தியா உன் வீட்டில் எல்லாரும் எந்த அளவுக்கு உன் மேலே பாசமாக இருந்தாங்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, சரி அந்த டாக்டர் வந்து எப்படிம்மா நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, எல்லாமே என்னுடைய செட்டப்பு தான், இந்தா இதான அபிராமி அந்த டாக்டருக்கு கொடுத்த மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு மோதிரத்தை கொடுக்குறாங்க. அப்போ நம்ம ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எதுக்காகம்மா அப்படின்னு நடிக்க சொன்ன அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, எல்லாமே ஒரு காரணம்தான், இப்போ நீ கர்ப்பமாக இருக்க, திடீர்னு இப்போ உனக்கு ஏதாவது ஆகிட்டு கர்ப்பம் கலைஞ்சு போயிட்டு இதுக்கு காரணம் தீபா அப்படின்னா என்ன நடக்கும்? அந்த அபிராமி சரியான கோபத்தில் தீபாவை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவா, இதான் என் திட்டமே அப்படின்னு. இது கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, நான் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நானே என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் அந்த தீபாவை துரத்தி அடிக்க, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல, சூப்பர்மா நீ என்ன வேலை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா நேராக கார்த்திகிட்ட போயிட்டு, சார் ஒரு சந்தோஷமான விஷயம், இது மாதிரி அக்கா வந்து அவங்க கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, சூப்பர், நீங்கள் கான்சர்ட்டில் பாட போகிறீங்க, வீட்டில் சந்தோஷமான விஷயம், ரொம்ப சூப்பருங்க. சரி எப்போ ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் எனக்கு என்ன பாட்டு பாடுறதுன்னு குழப்பமாக இருக்குது, ஆனால் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், உங்களுக்காக தான் நான் பாட்டு பாட போகிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, சரி என்ன பாட்டு பாட போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, கண்ணை காட்டும் போதும் அந்த பாட்டை பாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி தீபா கிட்ட, இங்கே பாருங்கள் உங்கள் கவனம் இங்கேயே இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கவனமாக பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிட்டு தீபாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா நேராக அபிராமிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா ஒரு பூஜை கூட ஒழுங்காக பண்ண முடியல, அந்த தீபா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, சரி அவள் பாட்டு பாடி முடிக்கட்டும், அப்புறம் நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மாயா ஐஸ்வர்யா எல்லாருமே சேர்ந்து அந்த தீபாவை எப்படி வந்து பாட விடாமல் தடுக்கிறதுன்னு திட்டமிடுறாங்க.